நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலமும் அந்த வானமும் அது எல்லோர்க்கும் சொந்தம். அடி சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே, சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி. ரெக்கை உள்ள குஞ்சு இது, கூடு ஒன்றும் தேவையில்லை. புத்தி உள்ள பிள்ளை இது, கெட்டு நிற்க போவதில்லை. தாய் ஒருத்தி இருந்தா ஒரு தந்தை உண்டு கேளம்மா. தந்தை ஒன்று இருந்தா பெத்த பாட்டி இன்றி போகுமா? தெருவோரம் கிடந்தும் அனாதை இல்லை. உறவென்னை வெறுத்தால் தினம் தருவேன் தொல்லை. கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன் நான். அடி என்னடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி. ஆணை கட்டி போரடித்த அப்பன் சுப்பன் காணவில்லை. அன்று முதல் இன்று வரை அக்கிரமம் வாழவில்லை. வெட்ட வெட்ட வாழைதான் அது அள்ளி தரும் வாழ்வைதான். வெட்டி போட்ட மண்ணுதான் அதை கட்டி காத்தா பொண்ணுதான். நாம் வாழும் வாழ்வே அது சில காலம்தான். உறவோடு வாழ்ந்தால் அது பூக்கோலம்தான். கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன்தான். அடி என்னடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நீளமும் அந்த வானமும் அது எல்லோர்க்கும் சொந்தம். அடி சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே, சொல்லடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி.